மதுரை அரசு மருத்துவமனையில் இரத்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வரும் 6 வயது சிறுமிக்கு ஆதரவு கரம் நீட்டிய தொண்டு நிறுவனத்துக்கு குவியும் பாராட்டுகள். மதுரை மாவட்டம் நிலையூர் அடுத்த கைத்தறி நகரை சேர்ந்த சரவணன் லட்சுமி தம்பதிக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் உள்ளனர். சரவணன் சென்னையில் உணவு டெலிவரி பாய் மற்றும் ரேபிட்டோ ஓட்டி அதில் வரும் வருமானத்தில் குடும்பம் நடத்தி வருகிறார். இந்த நிலையில் அவரது 6 வயது மகள் லட்சிதா இரத்த புற்றுநோய் பாதிப்பு ஏற்பட்டு தற்போது நுரையீரல் வரை பரவியுள்ளதால் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த சிறுமிக்கு தனியார் மருத்துவமனையில் 6 முதல் 10 லட்சம் ரூபாய் வரை செலவாகும் என்பதால் சிறுமியின் பெற்றோர்கள் சிறுமியின் சிகிச்சைக்கு உதவி கேட்டு சமூக வலைதளங்களின் வாயிலாக கேட்டிருந்தனர். இந்த நிலையில் மதுரையின் அட்சய பாத்திரம் ட்ரஸ்ட் நிறுவனர் நெல்லை பாலு முயற்சியால் சிறுமியின் சிகிச்சைக்கு முதல் கட்டமாக 25,000 ரூபாய் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனை டீன் தர்மராஜ், நிலைய மருத்துவ அதிகாரி சரவணன், குழந்தைகள் பிரிவு மருத்துவ இயக்குநர் நந்தினி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதுகுறித்து சிறுமியின் பெற்றோர் லட்சுமி கூறும்போது, தனது மகள் இரத்த புற்றுநோய் என்னும் கொடிய நோயால் அவதிப்பட்டு வருகிறார். அவருக்காக நாங்கள் போராடி வருகிறோம். எனது கணவருக்கு குறைந்த வருமானம், ஏழ்மையான குடும்பத்தில் இருக்கிற நிலையில் சிறுமியின் சிகிச்சைக்கு தனியார் மருத்துவமனையில் 6 லட்சம் முதல் 8 லட்சம் ரூபாய் செலவாகும் என கூறினார். பொருளாதார நெருக்கடி காரணமாக நாங்கள் மதுரை அரசு ராஜாஜி பொது மருத்துவமனையில் கடந்த ஒரு மாத காலமாக என் குழந்தைக்கு நல்ல முறையில் சிகிச்சை அளித்து வருகிறார்கள். இங்கு ஸ்கேன், மருந்து, மாத்திரைகள் இலவசமாக கிடைத்தாலும் மற்ற செலவுகளுக்கு நாங்கள் தடுமாறி வந்தோம். இந்த செய்தியை கேள்விப்பட்ட மதுரையின் அட்சய பாத்திர ட்ரஸ்ட் நிறுவனர் நெல்லை பாலு முயற்சியால் முதல் கட்டமாக 25,000 ரூபாய் கொடுத்துள்ளார். அது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று தெரிவித்தார். மதுரையின் அட்சய பாத்திர ட்ரஸ்ட் நிறுவனர் நெல்லை பாலுவின் இத்தகைய செயலுக்கு பலரும் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர். பேட்டி லட்சுமி, சிறுமியின் பெற்றோர்.
இந்த வரைஞ்சிருக்காங்கல்ல, அதெல்லாம் அழகா இருக்கு. அது இந்த சில்ட்ரன் என்விரான்மெண்ட் சேர்த்து.
சரி, நான் நெல்லை பாலு, மதுரையின் அட்சய பாத்திரம் ட்ரஸ்ட் மற்றும் காஞ்சி மகாபெரியவருடைய அனுஷத்தின் அனுகிரகம் அமைப்பினுடைய நிறுவனர். எனக்கு என்னுடைய சென்னையிலிருந்து என்னுடைய ஒரு நண்பர் தொலைபேசியில் தெரிவித்தபடி இந்த மதுரை மருத்துவமனையில் ஒரு பெண் குழந்தை, 6 வயது பெண் குழந்தை இரத்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் அவருடைய தந்தையார் சென்னையில் ரேபிடோ ஓட்டி பிழைக்கிறார் என்கிற தகவல் வந்தது. அந்த அடிப்படையில் இன்றைக்கு மதுரை கைத்தறி நகரைச் சேர்ந்த அந்த குழந்தை, 6 வயசு பெண் குழந்தை லக்ஷிதா, அவருடைய பிற மருத்துவ செலவிற்காகவும் அவருடைய இதற்காகவும் மதுரையின் நம்முடைய அட்சய பாத்திரம் அனுஷத்தின் அனுகிரகம் சார்பாகவும் இந்த தொகையினை இது முதல் கட்டமாக ரூபாய் ஒரு 80,000 ரூபாய் வரை ஆகிறது என்று அவருடைய தந்தையார் சரவணன் தெரிவித்திருந்தார். அந்த அடிப்படையில் அவர்களுக்கு இன்றைக்கு நம்முடைய ஒரு 25,000 ரூபாயை நண்பர்கள் மூலமாக சேகரித்த பணத்தை ஒரு 25,000 ரூபாயை அவருடைய தாயார் பேர் லக்ஷ்மி அவரிடத்திலே வழங்கி கௌரவப்படுத்துவதிலே மகிழ்ச்சி அடைகிறோம்.
என் பாப்பாவுக்கு பிளட் கேன்சர்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து அட்சய பாத்திரம் அந்த இதுலேருந்து உதவி கேட்டிருந்தோம். அவங்க வந்து 25,000 வந்து உதவியாக தந்திருக்காங்க. ரொம்ப நன்றி சார்.
உங்கள் பேருக்கா?
என் பேர் லட்சுமி.
எந்த ஊருக்கா?
கைத்தறி நகர் சார்.
ம். எவ்வளோ நாளாக பாப்பாவுக்கு இந்த மாதிரி பிளட் கேன்சர் இருக்குது?
இப்போ ரெண்டரை எங்களுக்கு தெரிஞ்சு இப்போ ஒரு மாதம் மேலே ஆகுது சார்.
உங்களுக்கு எப்போ தெரிய வந்தது? ம். அது எவ்வளோ மொத்தம் செலவாகுங்கிறதா சொன்னாங்க ஹாஸ்பிட்டல்ல?
ஆஸ்பத்திரிலேருந்து இங்கே நீங்கள் வெளியே போய் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்களோ அங்கே சொல்லியிருக்காங்க சார்.
ம்.
20 லட்சத்துலேருந்து வரும் அப்படின்னு இருக்காங்க.
மொத்தத்தில் ம்.
உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க?
ரெண்டு குழந்தைங்க சார். ஒரு பையன் ஒரு பொண்ணு.
உங்கள் சார் என்ன பண்ணுறாரு அவரு?
அவர் வந்து குப்பேனி வியாதி இது ரேபிட்டோ ஓட்டுறாரு. ரேபிட்டோ.
ஓட்டிட்டுருக்காரு. நீங்கள் என்ன பண்ணுறீங்கம்மா?
நான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன்.
ஓகேம்மா.